அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, திருமணத்திற்கு பிறகு எனக்கு வாழ்க்கையில யோகங்கள் அதிகமாகுமா, எனக்கு நல்ல பலன்கள் நடக்குமா, வீடு கட்டுவனா, வண்டி வாங்குவனா, இடம் வாங்கி போடுவனா, மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான அந்தஸ்தும் கௌரவமும் மரியாதையும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஜோதிடத்துல கட்டாயம் சொல்ல முடியும். அது எந்த பாவம்னு சொல்லி இப்போ நம்ம விளக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்க முன்னாடி ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வகையில திருமணத்திற்கு பிறகு யாருக்கு மிகப்பெரிய யோகம் அமையும், அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, நல்லா கவனிங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த ஒரு பாவம். ஓகேங்களா? அப்போ இந்த ஏழாம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், ரெண்டாவது குழந்தை, இப்படி உள்பட பல விஷயங்கள் வந்து இங்க இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு திருமணத்திற்கு பிறகு என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் யோகம் கிடைக்குமா, என்ன நான் வந்து என் கணவரை திருமணம் செஞ்சதுக்கு பிறகு எனக்கு யோகம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். அதை நம்ம சேனல்ல வந்து அந்த விளக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். நல்லா பாத்துங்க. ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், மொத்தத்துல கலத்திர ஸ்தானம்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழாம் இடத்துக்கு மேல யார் யார் ஜாதகத்துலலாம் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு எட்டுல குரு சுக்கிரன், ஒன்பதுல குரு சுக்கிரன், பத்துல குரு சுக்கிரன், பதினோராம் இடத்துல குரு அல்லது சுக்கிரன், ஏதாச்சும் ஒரு கிரகம் தான். பதினொன்னு பன்னெண்டு ஈவன் இந்த அமைப்புகள்லாம் ஒண்ணு குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ தனித்து இருக்கிற பட்சத்துல கட்டாயம் இந்த யோகம் அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த தசையும் அந்த தசையும் நடக்கணும். சரி, இது ரூல் நம்பர் ஒன்னு. சரி, ரெண்டாவது இது ஏழாம் அதிபதி, நல்லா கவனிங்க, ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயோ ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயோ இந்த மூன்று கிரகங்களும் தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கும் திருமணத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான ஒரு வாழ்க்கை முறை கட்டாயம் காத்திருக்குது அப்படின்னு அர்த்தம். பாயிண்ட் நம்பர் ரெண்டாச்சுங்களா? சரி, மூணாவது மூணாவது பாயிண்ட், ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோடையோ ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதியோடையோ ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியோடையோ தொடர்பு கொள்ளும் போது இவங்களுக்கும் திருமணத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல இன்னொரு அமைப்பும் வந்து சொல்லப்படுது. என்ன அமைப்புன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் இந்த சுக்கிரன்கிற ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதியோட எந்த பாவத்தில் சேர்ந்திருந்தாலும், அதுலயும் ஸ்பெஷலா ஏழாம் இடத்துல இருந்து பதினோராம் பாவத்துக்குள்ளார பன்னிரெண்டாம் பாவத்துக்குள்ளார அவர் எந்த பாவத்துல சேர்ந்திருந்தாலும் இவங்களுக்கும் திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ராஜயோகமான வாழ்க்கை முறை கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதற்கு பக்கபலமா இருக்கக்கூடிய சில பாவங்கள்லாம் இருக்கு. ஓகேங்களா? ஐந்தாம் பாவம், லக்னம், லக்னாதிபதி, இந்த கிரகம் எல்லாம் தொடர்பு கொள்ளும்போது ஒருவர் கட்டாயம் திருமணத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய கிளைண்ட்டுங்களை வந்து பார்த்திருக்கேன். ஏழ் அதாவது மொத்த கிரகங்களும் ஏழாம் பாவத்திலேயோ எட்டாம் பாவத்திலேயோ ஒன்பதாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்திலேயோ பதினோராம் பாவத்திலேயோ பன்னிரெண்டாம் பாவத்திலேயோ இந்த ஆறு கட்டங்கள்ல இருக்கும்போது இவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கட்டாயம் மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் நடந்திருக்கு. இது அனுபவ பூர்வமா பார்க்கும்போது இது மிகப்பெரிய உண்மை. ஓகேங்களா? சரி, அதே மாதிரி குரு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ இருந்து தசை நடத்துறாருன்னு வச்சுங்க. அந்த ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த நாலு இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வைங்க. சுக்கிரன் அல்லது ஏழாம் அதிபதி இவர்களோட குரு வந்து போய் தொடர்பு கொள்ளும்போது இது வந்து இது ஒரு ஃபார்முலா. ஒரு கிரகத்தின் தசை ஆரம்பிக்கும் போது அது கிளாக் வைஸ்ல அதுக்கு அடுத்து எந்த கிரகத்தை தொடுதோ அந்த கிரகம் சார்ந்த நல்ல விஷயங்களை, காரக விஷயங்களை, நல்ல விஷயங்களை வந்து கட்டாயம் சுபகிரகங்களை தொடும்போது நல்ல விஷயங்களை கட்டாயம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் நம்ம பார்த்து சொல்லணும். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு யாருடைய ஜாதகத்திலாம் ஆறாம் அதிபதியோட திசையோ எட்டாம் அதிபதியோட திசையோ வராம இருந்தாலே இவங்களும் வாழ்க்கையில திருமணத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான ஒரு அமைப்பை கட்டாயம் வந்து நம்ம வந்து அடைவோம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சுங்க. இந்த விதிகள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி பிளஸ் இந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா பல ரூல், இந்த ரூல்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கும். அதே மாதிரி இந்த லக்னத்திலிருந்து ஏழு கட்டத்துக்குள்ளார கிரகங்கள் இருந்துச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ராஜயோக அமைப்புகளை வந்து கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஏழாம் இடத்துல இருந்து நாம எல்லா கிரகங்களும் அங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா மனைவி வந்ததுக்கு பிறகுதாங்க நமக்கு நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக இந்த நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயர உயரத்துக்கு நம்ம போவோம். அதற்கு பிறகுதான் கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், சார் ஏழாம் அதிபதி அஞ்சு, அஞ்சாம் அதிபதி ஒன்பது, ஏழாம் அதிபதி ஒன்பது, சரி இதெல்லாம் பகை கிரகமா இருக்கு சார். ஓகேங்களா? ஒருத்தர் ரிஷப லக்னம், ஏழாம் அதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கு, ஒன்பதாம் அதிபதி சனி அவரு அஞ்சுல உட்காந்துருக்கு, செவ்வாய் சனி சேர்ந்து அஞ்சாம் இடத்துல இருக்கு. இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு எப்படி இப்படிப்பட்ட ராஜயோகம் அமையும்? அருமையான கேள்வி, கரெக்டான ஒரு கேள்வி. இதை இந்த ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. செவ்வாய் சனி இயற்கையிலே பகையான கிரகம். இது ஆண்கள் ஜாதகத்துல இருக்கிறத விட பெண்கள் ஜாதகத்துல இருக்கும்போது மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை வந்து செய்யுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் சனி எங்கேயுமே இணையக்கூடாது. ஆனா அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் சனி வந்து உறவுகளை பகைக்கும்.
சரிங்களா? அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தராது. ஆனா கட்டாயம் முன்னேற்றத்தை தரும். கொஞ்சம் போராட்டம், எதிர்நீச்சல் இதெல்லாம் போட்டீங்கன்னா தான் கட்டாயம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முறை உண்டு. இந்த சேர்க்கையானது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகங்களா இருக்கும்போது ஒன்றை ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுது. இதே இயற்கை பாவ கிரகங்களா இருக்கும்போது பாத்தீங்கன்னா பகை பகை பெற்ற ஒரு கிரகங்களா இருக்கும்போது இது கொஞ்சம் சோதனைகளை கொடுத்துதான் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அதே நேரத்துல இந்த திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல இந்த அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணையோ அந்த பையனையோ தயவு செய்து விட்டுறாதீங்க. அவங்க வந்ததுக்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்து வளர்ச்சி, அவங்களுடைய அந்தஸ்து, பெயர், புகழ், பாக்கியம், மரியாதை, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.